Hi, this is Maitreyi, founder of Vidhai Coimbatore. So the main reason நான் விதை ஸ்டார்ட் பண்ணது எதுக்குன்னா, I wanted the kids to come in happy and step out happy. And not only that, ஒரு பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சேஃப் பிளேஸ், ஒரு இடத்துல விட்டுருக்கோம், பயந்துட்டு என்ன நடக்க போதோன்னு இருக்கக்கூடாது. ஆனா ஹாப்பியா அவங்க குழந்தைங்களை வந்து விடணும். And I'm happy to say that நாங்க அப்படி ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். We have gained the trust of lot of parents. எல்லாரும் ஹாப்பியா விட்டுட்டு போறாங்க. And kids are also very very happy here. And விதையில பாத்தீங்கன்னா we don't have books or we don't, especially நாங்க ஸ்க்ரீன் டைம் அவாய்ட் பண்றதுக்கு தான் மெயினா இதை ஆரம்பிச்சோம். ஸோ ஒரு கிட் பாத்தீங்கன்னா 1 year, 1.5 இயர்ஸ்ல இருக்கப்போ parents are busy, they don't know what to do and ரொம்ப கிராங்கியா இருக்காங்கன்னு we end up giving the screen. But அதுதான் இருக்கிறதுலே தப்பான விஷயம் நம்ம எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம், தெரிஞ்சோ தெரியாமலோ. We are not knowing அது எவ்வளோ சைல்டோட பிரெயின் டெவலப்மெண்ட் அஃபெக்ட் பண்ணுது, ஸ்பீச் அஃபெக்ட் பண்ணுதுன்னு. And we try to give that awareness as much as possible. And விதையில வந்து it's a screen free place. And இன்னைக்கு ஒரு இவெண்ட் நடத்திருக்கோம். சாரி, இன்னைக்கு ஒரு இவெண்ட் நடத்திருக்கோம். அது வந்து டியர் விதை அண்ட் கதை அட் விதை. இங்க பாத்தீங்கன்னா we wanted to reach out to a lot more people. நிறைய பேத்துக்கு விதைனா என்னன்னு தெரியல. We wanted to tell them that Vidhai is not a school. Vidhai is a experiential place where kids from 1 year இருந்து up to 7 years வரலாம் and they get a lot of real life experiences, and we follow 100% Montessori curriculum here. And இந்த இவெண்ட்ல பாத்தீங்கன்னா we were very happy that we got over 275 plus participants வந்திருந்தாங்க. And நிறைய பேர் சொன்னாங்க that they enjoyed a lot. So இங்க வந்து நிறைய ஸ்டேஷன்ஸ் கியூரேட் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ ரியல் லைஃப் ஆக்டிவிட்டிஸ் பாத்தீங்கன்னா, ஸோ விதையில we take them out to lot of different places. For example, post office கூட்டிட்டு போவோம், ஆட்டோ ரைட் கூட்டிட்டு போவோம். அங்க வந்து we try to make the child as independent as possible. So இங்க வந்து எவ்வளவு முடியுதோ அவ்வளோ நாங்க we try to bring it here today and give them. ஒன்னு ஒரு ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா we have the post office station where அவங்க வந்து parents and kids can write letters and posts and post cardsலயும் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ ஃபியூச்சர் லெட்டர்ஸ் எழுதலாம் up to dated for 5 years. So அந்த டேட் எழுதிட்டாங்கன்னா நாங்க வந்து அந்த டேட்ல we will post it to them. அந்த மாதிரி நிறைய ஸ்டேஷன்ஸ் கியூரேட் பண்ணி ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸோட we have given the kids here. And also Ma Janaki ஓட story telling session was there and kids really loved it. அவங்க கூட கதை கேட்டுட்டு சாங்ஸ் எல்லாம் பாடிட்டு வந்து I will not say it's useful only for the kids but parents also. I wanted to இந்த ப்ரோக்ராம் நடத்துனதே மெயினா எதுக்குன்னா parents also should start understanding it's important kid கூட ஸ்க்ரீன் ஃப்ரீயா எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணணும்னு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு எமோஷனல் ஸ்டேஷன் இருந்தது எஸ்ன்னு சொல்லிட்டு, where we ask the kid ஏதோ ஒரு விஷயம் சொல்லுங்க where you want your Parent to say yes without saying no அப்படின்னு. அண்ட் நிறைய குழந்தைங்க எழுந்ததே வந்து "I want to go out with my mom, I want my parents to drop me to school." And அந்த மாதிரி இருக்கப்போ, when we give it to the parents, they actually understood. அவங்களுக்கு புரிஞ்சுது, சரி நம்ம இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு. That's the main thing. எங்களுக்கு வந்து என்னன்னா, both the parents and kid வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட அவங்களுக்கு, they parents also understand இந்த மாதிரிலாம் வெளியே கூட்டிட்டு போகணும், not just give them screens ஒரு டாய்ஸை கொடுத்து உட்கார வைக்க கூடாதுன்னு. I think most of the parents also have understood. And one thing I would like to say to all the parents is, just because நீங்க டிவில பாக்குறீங்க, ஆட்ல பாக்குறீங்க, இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணி பாக்குறீங்கக்காக ஒரு ஸ்கூலை செலக்ட் பண்ணாதீங்க. Select something where you feel your child is safe. எங்க விட்டா நான் வந்து என் குழந்தை நான் பயப்படாம சேஃபா இருப்பாங்கங்கிற இதை பார்த்துட்டு ப்ளீஸ் செலக்ட் ஸ்கூல். ஸோ விதையில பார்த்தீங்கன்னா, we follow 100% Montessori இங்க. So why I chose Montessori was it makes a child very independent, and one more thing, இங்க no books, it's everything practical based லேர்னிங்ல இருக்கும். ஸோ you see what உங்களுக்கு பாருங்க, உங்க குழந்தைக்கு எது செட் ஆகும்னு பார்த்துட்டு you choose a school like that.